அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நாளை புரட்டாசி மாத சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய மகாபரணி தீபம். இந்த மகாபரணினா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, இந்த தீபமானது நம்ம எதற்காக ஏற்றுகிறோம், நம்முடைய முன்னோர்களுக்கு இந்த தீபத்தை ஏற்றினா என்ன பலன்கள், நமக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிற ஒரு சிறப்பான அந்த ஒரு பதிவு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய இந்தியாவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான புனித தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா காசியும் கயாவும் தான். அங்கே போய் இறந்தாலும் சரி, அந்த இடத்துல இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, உடனடியாக அந்த இறந்தவர்களுடைய முக்தி அடைவாங்கங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனால் எல்லாராலையுமே வந்து காசிக்கோ கயாவுக்கோ வந்து முன்னோர்களுக்கு கண்டிப்பாக திதி கொடுக்க முடியாது. ஏன்னா அங்கே போய் வந்து கொடுத்த அந்த தர்ப்பணம், அந்த நம்ம கொடுத்த அந்த பலன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது மிக சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இருக்காது. அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் கிடைக்குமா. எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் தீர்ந்து முக்தியை கொடுக்கக்கூடிய தலம். அந்த ஒரு பலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள் தான் மகாபரணி நாள். இந்த மகாபரணியில் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்தோன்னா அவங்களுடைய ஆத்மாவாது நமக்கு நல்லபடியாக சாந்தியாகி நல்ல நிச்சயமாக முக்தி பெறுவார்களுங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பரணி நட்சத்திரத்தில் யார் ஒருத்தங்க நம்முடைய முன்னோர்களுக்கு சிராத்தம் பண்ணுறோமோ இல்லை ஒரு தீபம் ஏற்றுறோமோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான பலன்கள் கொடுக்குங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த பரணி நட்சத்திரமானது பரணி நட்சத்திரத்துக்கு உரிய ஒரு அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா யம தர்மராஜா. அதனால தான் பித்ருக்களை வழிபடுவதற்கு இந்த மகாலய பட்சத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த பரணி நட்சத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு புனித தலத்துக்குமே சென்று வழிபட்டதோ நீராட்டினதோ இல்லை வேறு ஏதாவது பரிகாரங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லங்க, அவர் இறந்த பிறகு அவங்களுடைய வாரிசுகள் இந்த மகாபரணி திதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாளில் அவங்க செஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பாவங்களும் நீங்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் மகாபரணி நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறத வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்படி செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாவானது நிச்சயம் சாந்தி அடையும். அப்படி முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுத்தா கூட நம்ம யார் திதி கொடுக்குறோமோ நம்முடைய கெட்ட கர்மாக்கள் எல்லாமே அழிஞ்சு நல்ல கர்மாக்கள் அதிகரிக்குமா. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம ஒருத்தங்களை வந்து இது மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செஞ்சோன்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சாலும் என்ன அர்த்தம், நிச்சயமாக நம்முடைய முன்னோர்கள் நம்மை நல்லபடியாக இருங்கன்னு சொல்லி வாழ்த்திட்டு போவாங்க. அப்போ நம்முடைய கெட்ட கர்மாக்கள் அந்த இடத்துல அழிய ஆரம்பிச்சிடும். நமக்கு நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வாழ்க்கையில், வீட்டில், பசங்களுக்கு எல்லாமே நல்ல கர்மாக்கள் அந்த இதானது ஆரம்பித்த உடனே குடும்பத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்குங்கிறாங்க. அதனால தான் மகாபரணி அன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச திதி கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு தான தர்மங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு தீபம் ஏற்றுறதா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம வழிபட சொல்கிறோம். அப்படிப்பட்ட இந்த மகாபரணி நாளில் நாளைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பதிவு தான் இது. இந்த யம தீபமானது நம்ம வீட்டில் ஒன்று நம்ம ஏற்றிட்டோன்னா அதோடைய பயன்கள் என்னன்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய குடும்பத்தில் வந்து துர்மரண சம்பவங்கள் நடந்திருக்கும். துர்மரணம்ங்கிறது தெரியாமல் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கலாம், இல்லாட்டி வந்து அகால மரணம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆக்சிடென்ட் ஆகிறது, இல்லாட்டி சூசைட் பண்ணிக்கிறது. அது மாதிரி குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒன்று வாழ்க்கையே நம்ம ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே அவங்க முடிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துர்மரணங்கள் இது மாதிரி நடக்கும். அப்படிப்பட்ட அந்த துர்மரணம் ஆனவங்களுடைய ஆத்மாவானது சாந்தி அடையாமல் அலைஞ்சிட்டே அவங்களுடைய அந்த கர்மா அது முடிகிற வரைக்கும் ஆத்மாக்கள் சாந்தியே அடையாதான், அலைஞ்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்களாம். அப்படி நம்முடைய இது அப்படிப்பட்ட ஆத்மாக்களை வந்து நிச்சயமாக சாந்தி அடைய வைக்கிறதுக்கான உதவுறது தான் இந்த yamadeepam. இது வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு நம்முடைய ஏதாவது சாபங்கள், பித்ரு சாபங்கள், பித்ரு தோஷங்கள் அது மாதிரி இருந்தால் கூட எல்லாமே இந்த ஒரு தீபத்தை மட்டும் நம்ம ஏற்றினா போதுங்க. குறிப்பாக துர்மரணங்கள் நம்ம இந்த ஒரு தீபத்தை ஏற்றிட்டானோ நம்ம அதுக்கப்புறமேட்டு நம்ம குடும்பத்தில் இது மாதிரியான துர்மரணங்கள் கண்டிப்பாக நடக்கவே நடக்காதான். ஏன்னா யமதர்ம ராஜா இந்த விளக்கு ஏற்றினதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடுக்களாக வந்து பார்த்துட்டு வந்து நம்ம வீட்டில் விளக்கு எரியுதான்னு பார்த்துட்டு போவாங்களாம். அதனால தான் இந்த தீபத்தை கொஞ்சம் ஒரு உயர்வான இடத்துல வந்து தீபத்தை ஏற்ற சொல்லுவாங்க. அப்படி தீபம் எரிகின்ற வீட்டில் இது மாதிரி நமக்கு இயற்கை மரணம் நடக்குமே ஒழிய துர்மரணங்கள் கண்டிப்பாக நடக்காதான். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய வீடுகளை கண்டிப்பாக ஏற்றுங்க. நிச்சயமாக வீட்டில் இருக்கிறவங்களோட ஆயுசானது நல்லபடியாக கூடும். நம்ம நல்ல ஒரு நெறியில், ஒரு தர்ம நெறின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லபடியாக நியாயமாக நல்லபடியாக நம்மளை வாழ வைக்கும். அந்த நம்ம குடும்பத்தில் துர்மரணங்கள் ஆகாது. குறிப்பாக ஒரு வீட்டில் பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம். திருப்பி சொல்கிறோம், பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம். அப்படி அந்த வீட்டில் பிறந்தவங்க இருக்கீங்கன்னா அவங்க யார் ஒருத்தங்க அந்த யம தீபத்தை நம்ம ஏற்றுறோமோ அவங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்குமா. அதனால் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த மாதிரி அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்து இருக்கீங்க, இப்போ ஒரு கணவனோ மனைவியோ அது மாதிரி இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. உங்களுக்கு நல்ல விசேஷமான பலன்கள், ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. இப்போ இந்த தீபத்தை ஏற்றுவதற்கான முக்கியமான அந்த விளக்கங்கள், ஏன்னா எல்லா தீபமும் ஏற்றுற மாதிரி இந்த யம தீபம் நம்ம ஏற்றக்கூடாது. இதற்கு என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டுக்கு வெளியே தான் ஏற்றணும். மாலை 6 மணிக்கு மேலே தான் ஏற்றணும். ஏன்னா யமனுக்கு உரிய இந்த தீபத்தை வந்து நம்ம வீட்டோட நிலவாசலை ஏற்றுறது அப்படிலாம் பண்ணக்கூடாது. நிலவாசலுக்கு வெளியில் இந்த கேட்டுக்கு உள்ள அந்த இடைப்பட்ட இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடையில அந்த இடத்துல நீங்கள் ஏற்றலாம்.
நம்ம அந்த தீபம் வந்து தெற்கு திசை நோக்கி தான் ஏற்றணும். தெரியாமல் கூட எப்பயும் போல் கிழக்கு வடக்கு அது மாதிரி ஏற்றக்கூடாது. தெற்கு திசை நோக்கி இந்த தீபமானது ஏற்றணும். சாதாரண ஒரு அகல் விளக்கே போதும். இப்போ புதுசாக உங்ககிட்ட ஒரு விளக்கு இருக்குன்னா நீங்கள் தாராளம் உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை இந்த பதிவு தாமதமாக பார்த்தோம், நாங்கள் லேட்டாக தான் பார்த்தோன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வீட்டில் ஏற்கனவே வச்சுருக்க அந்த அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை கழுவி நீங்கள் உபயோகப்படுத்தி எடுத்துக்கலாம். இதற்கு சுத்தமான நல்லெண்ணெய் கண்டிப்பாக வேணும். ஏன்னா நல்லெண்ணெய் வச்சு தான் அந்த தீபம் கண்டிப்பாக நம்ம ஏற்றணும். வேறு எந்த வித எண்ணெய், கலப்பு எண்ணெய், நெய் அந்த மாதிரி உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த தீபமானது குறைஞ்சது 1 மணி நேரம் இந்த தீபம் எரியணும். அதே மாதிரி இந்த தீபம் நம்ம வெறும் தரையில் வச்சு நம்ம பண்ணக்கூடாது. அதாவது இந்த நம்ம தரையிலுக்கும் நம்முடைய ஏற்றுகின்ற தீபத்துக்கும் கொஞ்சம் ஒரு உயரமான இடத்துல வச்சு தான் தீபத்தை ஏற்றணுமா. அதனால் அந்த தீபத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி 2-3 செங்கக்கல்லோ அது மாதிரிலாம் கல் இருக்கும் பார்த்தீங்களா நம்ம வீட்டில் எங்கேயாச்சும், அந்த கல் அது மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சு ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு உயரமான ஒரு இடத்துல வச்சுட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தீபம் ஏற்றப்படுகின்ற அந்த பொருட்கள், அந்த விளக்காக இருக்கட்டும், திரியாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், அந்த அந்த எந்த ஒரு பொருட்களையுமே நம்ம திருப்பி வீட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. அதாவது எண்ணெயில் நம்ம ஊற்றிட்டு திருப்பி உள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் விளக்கை ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் அந்த பாக்கி திரி, அந்த விளக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கழுகிட்டு திருப்பி யூஸ் பண்ணிக்குவோம். ஆனால் இந்த யம தீபத்துக்கு அந்த எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் அப்படியே வெளியில் கால்படாத இடத்துல தான் போடணும். அது மாதிரி இந்த தீபம் ஏற்றும் முறை எப்படி ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா, தெற்கு பார்த்து அந்த விளக்கை நம்ம ரெடியாக செட் பண்ணி வச்சுட்டு பூக்கள் அந்த கல் மேலேயோ இல்லை ஒரு திட்டு மேலேயோ நீங்கள் இப்படி வச்சிடணும். உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் சுற்றிலையும் சும்மா வச்சிடணும், அவ்வளோதான். வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் இது எதுவுமே வைக்கக்கூடாது. தீபம் மட்டும் ஏற்றிடணும். தீபம் எப்படியும் எல்லா விளக்குக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், தீபத்தை முன்னாடி ஒரு சுவாமி ரூம்லேயே நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. சுவாமி ரூமில் தீபம் எப்படி ஏற்றுவோம், ஒரு விளக்குக்கு முன்னாடி நம்ம நின்றுட்டு தீபம் ஏற்றுவோம். ஆனால் இந்த ஒரு விளக்குக்கு தீபத்துக்கு பின்பக்கமாக நின்று தான் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். தீபம் ஏற்றிட்டுருக்கப்ப நம்முடைய குழந்தைகளோ கணவரோ முன்னாடி வந்து நின்று பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி அவங்க முன்னாடி நீங்கள் தீபம் ஏற்றுகின்ற நேரத்தில் தீபத்துக்கு முன்புறமாக யாருமே நிற்கக்கூடாதுங்க, பின்புறம் மட்டும்தான் நிற்கணும். இந்த ஒரு விஷயம்தான் இதில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி தீபம் ஏற்றி வச்சுட்டு காற்றடிக்கலாம், இல்லை விளக்கு டக்குன்னு அணையலாம். உடனே நம்ம ஓடி வந்து மற்ற விளக்குகள் மாதிரி நம்ம டக்குன்னு சரி பண்ணவே கூடாது. விளக்கு அணைஞ்சிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. விளக்கு அது அணைஞ்சது அணைஞ்ச மாதிரியே இருக்கட்டும். திருப்பி ஏற்றுகின்ற அந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க. இந்த விளக்கு தானாகவே மலையேறட்டும். இது அடுத்த நாளைக்கு நீங்கள் காலையில் வீட்டுக்குள்ளே எதையுமே கொண்டு வராமல் இந்த விளக்கு சம்மந்தப்பட்ட திரி, அந்த விளக்கு, இது எல்லாத்தையுமே பூக்கள் நம்ம அலங்காரம் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே அப்படியே உன் வீட்டு வெளியில் வாசலுக்கு கால்படாத இடத்துல போட்டலாம். இல்லாட்டி உங்கள் பக்கத்தில் ஆறோ குளமோ எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான விஷயம். ஆனால் இந்த சில முக்கியமான விஷயங்கள் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஏன்னா யமதீபத்துக்கு வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு சாந்திப்படுத்துகின்ற இந்த தீபத்துக்கு இந்த நெறிமுறைகளை தான் ஏற்றணும்னு சில விதிகளே இருக்குது. அதனால் கண்டிப்பாக நாளைய தினம் மாலையில் 5:55 நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு 6 மணிலேருந்து அந்த ஒரு 7 மணிக்குள்ளே நம்ம இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றிடணும். அதனால் நாளை உள்ள அந்த மாலை நேரத்தை, அந்த பரணி நட்சத்திரம் உள்ள நேரத்தை நிச்சயமாக தவறவிடக்கூடாது. எப்படிப்பட்ட பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள், பித்ருவோட இது எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப கெட்ட கர்மாக்கள் இருந்தால் கூட எல்லாத்தையுமே அழிக்கின்ற அந்த சக்தி இந்த ஒரு தீபத்துக்கு இருக்குது. குடும்பத்துக்கு சுபிக்ஷங்கள் தரக்கூடிய ஒரு தீபம். அதனால் நிச்சயமாக நாளைக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள். கண்டிப்பாக குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நாங்களும் வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு குறிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களும் இதை பார்த்து பயனடைஞ்சு அவங்க வீட்டில் வச்சாங்கன்னா அந்த புண்ணியங்கள் கூட உங்களுக்கு தாங்க வந்து சேரும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.